அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்து வரவேற்பை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மேலும் இன்றைய இந்த தெரிவுக்கு செயற்பாடுகள் யாவும் சுமூகமாக இடம்பெறுவதற்கு தங்கள் அனைவரதும் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றேன். மேலும் இன்றைய இந்த கூட்டத்தை கொண்டு நடத்துவதற்கான கோரம் காணப்படுகின்றது என்பதனையும் இத்தால் உறுதிப்படுத்துகின்றேன். இந்த வகையிலே இன்றைய இந்த தெரிவு கூட்டத்தின் போது தங்களில் யாரேனும் ஒரு உறுப்பினர் ஒருவர் மட்டும் தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியப்படும் இடத்து அவரது சம்மதமும் காணப்படும் இடத்து அவரே ஏகமனதாக என்னால் பிரகடனப்படுத்தப்படுவார். அவ்வாறு இல்லாது ஒன்றுக்கு மேற்பட்ட பெயர்கள் உறுப்பினர்கள் தவிசாளராக முன்மொழியப்பட்டு அவர்களது சம்மதத்துடன் வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் பொருத்தமான தேர்தல் முறை ஒன்றின் மூலம் அந்த தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். அந்த தேர்தல் முறை அதாவது வாக்கெடுப்பு ரகசியமானதா அல்லது பகிரங்கமானதா என்பதனை இங்கே இருக்கின்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையோரின் விருப்பத்திற்கு அமைவாக அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு கேட்டு அவர்கள் நேரடியாக தெரிவித்ததன் அடிப்படையில் கூடுதலான உறுப்பினர்கள் எந்த விதமான வாக்களிப்பை விரும்புகிறார்களோ அதன் அடிப்படையில் அந்த தெரிவு இடம்பெறும். இது தொடர்பாக சந்தர்ப்பங்கள் எழும்போது அவ்வப்போது என்னால் உங்களுக்கு அதற்குரிய விளக்கங்கள் வழங்கப்படும் என்பதனையும் இத்தால் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எனவே நாங்கள் இந்த தெரிவுக்கு வருவோம். இந்த வகையில் தங்களால் ஒரு உறுப்பினருடைய பெயரை இந்த வல்வெட்டித்துறை நகர சபையின் தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அமரசேனாதிபதி வசீகரனாகிய நான் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த மகாலிங்கம் மயூரன் அவர்களை தவிசாளர் உறுப்பினராக
உங்களுடைய பெயர்?
அமரசேனாதிபதி வசீகரன்.
வெங்கடேஷ் சுபாஷினி சதஸ்யனாகிய நான் மகாலிங்கம் மயூரன் அவர்களை தவிசாளராக முன்மொழிகின்றேன். வழிமொழிகிறேன்.
மகாலிங்கம் மயூரன்.
மகாலிங்கம் மயூரன் ஆகிய நான் அதற்கு சம்மதித்தம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. வேறு ஏதாவது தெரிவுகள் இருக்கின்றனவா?
அப்புலிங்கம் உதயசூரியன் எனும் நான் திருமதி தவமலர் சுரேந்திரநாதன் அவர்களை தவிசாளராக முன்மொழிகிறேன்.
தவமலர் சுரேந்திரனா?
ஓ.
அவர்கள். என்ன பேர் உங்களோட? துரைராசா ஸ்ரீதரன் வழிமொழிறீங்க. தவமலர் சுரேந்திரநாதன் சம்மதமா? வேறு ஏதாவது தெரிவுகள் இருக்கின்றனவா? வேறு தெரிவுகள் இல்லாத இந்த சந்தர்ப்பத்திலே இந்த இரண்டு பேரில் யாரை தெரிவு செய்வது என்பது தொடர்பாக வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும். இந்த வாக்கெடுப்பு பகிரங்கமானதா ரகசியமானதா என்பது தொடர்பாக தங்களது விருப்பத்தை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் நான் பெயர் வாசிக்கின்ற உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்க வாக்கெடுப்பை தெரிவு செய்கின்றார்களா அல்லது ரகசிய வாக்கெடுப்பை தெரிவு செய்கின்றார்களா அல்லது நடுநிலையாக இருக்க விரும்புகிறார்களா என்ற விவரத்தை தெரிவு செய்யலாம். எல்லாரும் வந்திருக்கணுமா? எல்லாரும் வந்திருக்கணுமா? சரி. பஞ்சலிங்கம் ராமேஷ், நீங்க என்ன வாக்கெடுப்பை விரும்புறீங்க?
வெளிப்படைத்தன்மையான வாக்கெடுப்பை தான் நாங்கள் விரும்புகிறோம்.
பகிரங்கம். துரைராசா ஸ்ரீதரன் பகிரங்கம். செல்வராசா விதுஷன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
நாகதம்பி பத்மநாதன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
அப்புலிங்கம் உதயசூரியன் பகிரங்கம்.
பகிரங்கமாக.
சண்முகப்பிள்ளை சண்முகதாஸ் பகிரங்கம். ஆறுமுகம் ஞானேந்திரன் பகிரங்கம். நல்லையா வசீகரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
தவமலர் சுரேந்திரநாதன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
அண்டனர் சுபாசினி செபஸ்டியன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
அமரசேனாபதி வசீகரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
மகாலிங்கம் மயூரன் பகிரங்கம்.
பகிரங்கமாக.
தியாகராசா ஞானவேல் பகிரங்கம். சுந்தரேஸ்வரன் அன்பு 3 பேரும் பகிரங்க வாக்கெடுப்பை விரும்புவதோடு 3 பேர் நடுநிலைமையாக இருக்கின்ற காரணத்தால் இந்த தெரிவானது பகிரங்க அடிப்படையில் இடம்பெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மகாலிங்கம் மயூரன் ஆகிய இருவரும் முன்மொழியப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நான் பெயர் குறிப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்கு யாருக்கு என்பதை பகிரங்கமாக தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். முதலாவது பஞ்சலிங்கம் ராமேஷ்,
மகாலிங்கம் மயூரன்,
துரைராசா ஸ்ரீதரன் தவமலர், Selvarasa Vithushan.
Thavamalar Surendran.
Nagathambi Pathmanathan.
Thavamalar Surendranathan.
Appulingam Udayasuriyan.
Thavamalar Surendranathan.
Shanmugampillai Shanmugadas.
Thavamalar Surendranathan.
Arumugam Gnanendran.
Thavamalar Surendran.
Nallaiah Vaseegaran.
Mahalingam Mayuran. Mahalingam Mayuran.
Mahalingam Mayuran. Thavamalar Surendranathan. Antoinette Subhasini Sebastians.
Mahalingam Mayuran.
Amarasenapathi Vaseegaran.
Mahalingam Mayuran.
Mahalingam Mayuran.
Mahalingam Mayuran.
Thiyagarasa Gnanavel.
Mahalingam Mayuran.
Sundareswaran Anbazhagan. Janani Nishanth. Jajitha Jeyadas. Thavamalar Surendranathan 7 வாக்குகளையும் மகாலிங்கம் மயூரன் 6 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அந்த அடிப்படையில் தவமலர் சுரேந்திரநாதன் அவர்கள் வல்வெட்டித்துறை நகர சபையின் தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார்.
இது கனவா நனைவா அந்த நிலையில் இருக்குது. வாக்கு போட்ட அனைவருக்கும், இங்கே தெரிவு செய்யப்பட்ட அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இயன்ற அளவு என்னால் இந்த ஊருக்கு நன்மை செய்ய தயாராக இருக்கிறேன். அதில் எந்த பணம் செலவழிக்க கூட நான் தயாராக இருக்கிறேன். அடுத்து நாங்கள் செய்ய வேண்டியது நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நேரம் பொன்னானது. ஒரு மில்லி வினாடியின் அருமையை கேட்டால் ஒலிம்பிக் போட்டியில் முதலாம் இடத்தை பெறாது ரெண்டாம் இடத்தை பெற்றவர் படுகின்ற துன்பத்தை நாங்கள் அறிவோம். அந்த கொஞ்ச நேரத்தால் தான் அந்த பதக்கத்தை விட்டுவிட்டேன் என்று சொல்லுவார். அடுத்தது பதவி ஒன்று வந்தால் எங்களுக்கு பணிவும் துணிவும் வேண்டும். முதலாவது பணிவு இருக்கணும், அடுத்தது துணிவு. அந்த துணிவு ரெண்டு வகை, ஒன்று ரோங் சைடு, ஒன்று ரைட் சைடு. எங்களுக்கு இருக்க வேண்டியது ரைட் சைடு துணிவு. அதாவது வீடொன்று எரியுதுன்னா நாங்கள் போய் அதை அணைக்கலாம், ஒருத்தரையும் கேட்க வேண்டிய இது இல்லை.
அடுத்து தெரிவை செய்துட்டு கதை நீங்கள்
மற்றது இப்போ அது ரைட் சைடு துணிவு. ரோங் சைடு துணிவுண்டா அந்த மாமரத்தில் மாங்காயை கல்லால் எறிஞ்செடுக்கிறது, அது ரோங் சைடு. நன்றி.
விருப்பத்தை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். அந்த அடிப்படையிலே மன்னிக்கவும், உப தவிசாளரை ஒருவரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அமரசு நாடு வசீகரனாகிய நான் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பஞ்சலிங்கம் ரமேஷ் அவர்களை உபதவிசாளராக முன்மொழிகின்றேன்.
என்ன பேரு?
பஞ்சலிங்கம் ரமேஷ்.
என்ன பேர் சொன்னாங்க?
ஆண்டனட் சுபாஷினி சதஸ்தியனாகிய நான் பஞ்சலிங்கம் ரமேஷ் அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்வது ஆமாம்.
பஞ்சலிங்கம் ராமேஷ். பஞ்சலிங்கம் ராமேஷ் உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம்.
வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா?
ஆறுமுகம் ஞானேந்திரன் ஆகிய நான் நாகதம்பி பத்மநாதன் அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்கிறேன்.
நாகதம்பி பத்மநாதனா?
செல்வராசா விதுசன் ஆகிய நான் நாகதம்பி பத்மநாதன் அவர்களை உபதவிசாளராக வருமாறு வழிமொழிகிறேன்.
நாகதம்பி பத்மநாதன் உங்களுக்கு விருப்பமா?
சம்மதிக்கிறேன்.
சம்மதிக்கிறீங்க. ஓகே. வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா? வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த இரண்டு பேரில் ஒருவரை தெரிவு செய்வதற்காக பகிரங்க வாக்கெடுப்பில் செய்ய போகின்றோமா அல்லது ரகசிய வாக்கெடுப்பு செய்ய போகின்றோமா என்பது தொடர்பான உங்களுடைய சம்மதத்தை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பஞ்சலிங்கம் ராமேஷ்
பகிரங்கமா.
பகிரங்கம், துரைராசா ஸ்ரீதரன் பகிரங்கம், செல்வராசா விதுஷன் பகிரங்கம், நாகதம்பி பத்மநாதன்
பகிரங்கம்.
பகிரங்கம்.
பகிரங்கம், அப்புலிங்கம் உதயசூரியன் பகிரங்கம், சண்முகம்பிள்ளை சண்முகதாஸ் பகிரங்கம்.
பகிரங்கம்.
நடுநிலை. இந்த அடிப்படையிலே 13 உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பை கோருவதால் பகிரங்க வாக்கெடுப்பு தீர்மானிக்கப்படுகின்றது. சண்முகம்பிள்ளை சண்முகதாஸ், ஆறுமுகம் ஞானேந்திரன், நல்லையா வசீகரன்,
பஞ்சலிங்கம் ரமேஷ்.
Thavamalar Surendranathan,
Nagathambi Padmanathan.
Antoinette Subhashini Sebastian,
Panjalingam Ramesh.
Amara Senapathi Vaseegaran,
Panjalingam Ramesh.
Mahalingam Mayuran,
Panjalingam Ramesh.
Thiyarasa Gnanavel, Sundareswaran Anbazhagan, Janani Nishanth, Jajitha Jegadas. இந்த அடிப்படையிலே நாகதம்பி பத்மநாதன் 7 வாக்குகளையும் பஞ்சலிங்கம் ரமேஷ் 6 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். எனவே இதிலே உபதவிசாளராக நாகதம்பி பத்மநாதன் அவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்.
நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது நகர மன்றத்தினுடைய முதன்மை அதிகாரி அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து வேட்பாளருக்கும் எனது முதற்கண் நன்றியினை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே எமது இந்த இனிவரும் காலங்களில் சிறப்பாக நடைபெறுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
வல்வெட்டித்துறை நகர சபையினுடைய தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு இன்றைய தினம் மிகவும் சுமூகமாக இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு வருகை தந்துள்ள கௌரவ அரசியல் பிரமுகர்கள், எமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கு இந்த ஒழுங்குகளை சிறப்பாக செயற்படுத்திய நகரசபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அலுவலக பணிக்குழுவினர் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.